மேம் இப்போ வந்துட்டு இந்த பெயர்ச்சிகள் வர்றது பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி வந்துட்டு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலை. ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்களுக்கான அங்கீகாரம், தேடல் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த வருடம் அவங்களுக்குலாம் அதே மாதிரி வேலை விஷயமா வந்துட்டு யாராவது முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல சனின்ற கிரகம் இருந்தது, சனி என்னோட வீட்டுக்கே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. எக்ஸ்ட்ரீமா சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு நாலு நாளும் தூங்கிட்டே கிடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா போய் கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு போயிட்டு இருக்கும்போது நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நான் பார்த்த கேசஸ்மே அப்படிதான் மேம், ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எங்களுக்குள்ள நாங்கள் செப்பரேட்டாக இருக்கோம், பிரிஞ்சிருக்கோம் அப்படின்லாம் நிறைய பேர் எனக்கு எனக்கே வந்து கொஸ்டின்ஸ் வந்தது. அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி அவங்களோட லெவல் வந்து புதுமையான வழியில கொண்டு போவாங்க. அது அடுத்த கட்டமாக ஒரு கல்யாணத்தை வரைக்கும் கொண்டு போய் பேசணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு முயற்சி எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஸ்டர் ஸ்கூலில் பிரதர் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் எரர்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய டைமாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருடைய நிலை, இப்போ ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு குரு தன்னோட வீட்டுக்கே வரும்போது நிறைய பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே நான் ஆன்லைனில் தான் மேம் பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி நிறைய பேர் வந்து பேசுறதுக்கு இப்படியே வராங்க. எனக்கு வந்து மனசு ரிலாக்ஸேஷன் வேணும் மேம், எனக்கு ஜாதக ரீதியாக எனக்கு அதையும் சொல்லுங்க, எனக்கு அந்த ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது, நான் ரொம்ப தனிமையில இருக்கேன் அப்படின்ற கூடிய நபர்களும் இருக்காங்க. இப்போ அவங்க நம்ம பேசியிருப்போம்,
ஆனா நீங்க வந்து வேண்டாம் இதை ஸ்டாப் பண்ணிடுங்கன்னு சொல்லியும் ஆஹ் கல்யாணம் பண்ணி பிரிஞ்ச காதலர்கள் இருக்காங்களா?
அந்த பையனுக்கு ஆல்ரெடி அஃபயர் இருக்குன்னு எனக்கு தெரியுது. நான் வந்துட்டு அவங்களுக்கு அதை அட்வைஸ் பண்ணுறேன், இல்லை இந்த பையன் வந்துட்டு உங்களுக்கு உண்மையாக இல்லை, அந்த பையன் வேற யாரு கூட பழகிட்டு இருக்கான்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணேன். அதை தாண்டி அந்த பொண்ணு போய் மேரேஜ் பண்ணீங்கன்னா இருக்கிற டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்புகிறேன். கரெக்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா விதின் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் அவர் திருப்பி வந்து நிற்கிறார். நான் போட்ட அமௌண்ட் ஃபுல்லாகவே லாஸ் ஆகிடுச்சு. சொன்னதை நான் கேட்டிருந்துருக்கலாம், நான் அடுத்து என்ன பண்ணட்டும்னு வந்து கேட்டேன். அப்போ அந்த ஒன்றும் இல்லை மேம், ஒரு பெரிய பள்ளத்தில் போய் விழ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இப்போ இந்த கல்யாணம் பண்ணினீங்கன்னா அது டிவோர்ஸ்க்கு போகணும்னு நாங்கள் சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வேண்டாம், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் வேற மாதிரி பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு அது வேண்டாம், அதுதான் நம்மளுடைய அட்வைஸ். இதில் பிரச்சனை இருக்காது இருக்குது, அந்த காலத்தை கடத்துட்டீங்கன்னா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜநாடி காதல் ஈஸ்வரி. வணக்கம்.
வணக்கம்
அடுத்ததா புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போது சனி பெயர்ச்சியும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறாங்க. ஸோ மீன ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கங்களை இது ஏற்படுத்தும்?
மேம். இப்போ வந்துட்டு இந்த பெயர்ச்சிகள் வருது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வந்துட்டு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலை. ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்களுக்கான அங்கீகாரம், தேடல் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த வருடம் அவங்களுக்குலாம் எதிர்பார்க்கலாம். எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் அதுக்கான திருமணத்துக்கான விஷயங்கள் சுகபோகமா நடக்கும். அதுவும் விரும்பிய பெண்ணவே திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கூட அமையலாம். காலத்தம் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தாங்க, வீட்டுல ஒத்துக்கல, பேரண்ட்ஸ் ஒத்துக்கல, இதெல்லாம் தாண்டி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாகணுங்கிற நிலைக்கு வருவாங்க. யாரெல்லாம் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நமக்கான ஒரு அங்கீகாரம் வேணும்னு நினைக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு எல்லாமே அது கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு மேம். இப்போ வந்துட்டு அந்த சனி பயிற்சி ஆகுது இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா அந்த குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய கிரகங்களை தூண்டும். இப்போ யாருக்கெல்லாம் வந்து சூரியன் அங்க இருக்கு அப்படின்னா வேலைக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்காக நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு குழந்தை பிரச்சனையா இருக்கு, தடையாயிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு அந்த குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே வந்துட்டு சந்திரன் அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு வெ வெளிநாடு போகக்கூடிய தன்மை, வீடு கட்டணும்னு நினைச்சாங்கன்னா வீடு கட்டக்கூடிய நிலை, ஏதாவது புதுசா வந்துட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரியில நான் ஏதாவது யூனிக்கா பண்ணி ஏதாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணம் அந்த மாதிரியான ஃப்ளைட்ல போகணுங்க, எனக்கு கொஞ்ச நாள் ஆசை இது நடந்துடாதான் நினைச்சாங்கன்னா அவங்க பிள்ளைங்க மூலமா கூட இது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கை உறவு இந்த மாதிரியான ஒரு லவர்ஸ் கூட இருக்கக்கூடிய கொஞ்ச நாளா வந்து பார்த்தீங்கன்னா ராகு போயிட்டு இருக்கும்போது நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நான் பார்த்த கேசஸ்மே அப்படிதான் மேம், ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எங்களுக்குள்ள நாங்கள் செப்பரேட்டா இருக்கோம், பிரிஞ்சிருக்கோம் அப்படின்லாம் நிறைய பேர் எனக்கு எனக்கே வந்து கொஸ்டின்ஸ் வந்தது. அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி அவங்களோட லவ்வை வந்து புதுமையான வழியில கொண்டு போவாங்க. அது அடுத்த கட்டமா ஒரு கல்யாணத்தை வரைக்கும் கொண்டு போய் பேசணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு முயற்சி எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஸ்டர் ஸ்கூல்ல பிரதர் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் எரர்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய டைமா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருடைய நிலை இப்போ ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு குரு தன்னோட வீட்டுக்கே வரும்போது நிறைய பார்த்தீங்கன்னா லிக்விட் கேஷ் வந்து நிறைய பேருடைய கையில புழங்குறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு ஆடம்பர பொருட்கள், இப்போ தங்கம் எவ்வளோ விலை விற்றாலும் நம்ம வாங்கக்கூடிய தன்மைன்றது இருக்கு. நிறைய பேருக்கு அதனோட மீதான ஆர்வம் இருக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு அது எப்பயுமே வந்து விலை ஒரு அளவு தாண்டி ஒரு எப்பயுமே வந்துட்டு ஒரு வேல்யூபிளான ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்துட்டு தங்கம் வாங்கி சேர்க்கக்கூடிய தன்மைக்கு தள்ளப்படுவாங்க. அவங்களுக்கு அதுக்கான பொருளாதார உயர்வு அப்படின்றது இருக்குங்க. அதே மாதிரி வேலை விஷயமா வந்துட்டு யாராவது முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல சனின்ற கிரகம் இருந்தது, சனி என்னோட வீட்டுக்கே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. எக்ஸ்ட்ரீமா சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு நாலு நாளும் தூங்கிட்டே கிடக்கும், திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா போய் நைட்டும் போலும் வேலை பார்ப்பாங்க. அப்படி இந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள் அவங்க கிட்ட இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல உழைப்பாளிகளுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். எல்லா கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் இருக்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான தருணம் இது.
எந்தெந்த ராசிகளுக்கு யோகங்கள் இருக்கும் மேம்?
பொதுவாக மேம் நாங்கள் வந்துட்டு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்துட்டு பவர்ஃபுல்லானது நாங்கள் சொல்லுவோம். அது அந்த அந்த ராசி கட்டத்தை தான் நாங்கள் எடுத்துப்போம். அப்படி பார்க்கும்போது மீனம் மீன மீனம் கடகம், கன்னி, விருஷகம். அதே மாதிரி மூணு பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரகங்களுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி அப்படிங்கிறது ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அப்ப இங்கெல்லாம் நம்ம சொன்ன கிரகங்க அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இது சம்பந்தமா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க கணிச்சு சொல்லிடுறீங்க, இதெல்லாம் நடக்க போகுது. ஆனா அதுக்கான பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் நம்ம ஒண்ணு பண்ணணும்ல, அது மட்டும் இந்த ராஜநாடியில நீங்க ஏன் சொல்றது இல்லை மேம்?
இல்லை மேம், எங்களோட சார் வந்து எங்களுக்கு அது பரிகாரத்தினால எதையும் மாற்ற முடியாது, எல்லாமே அனுபவிச்சுதான் கிடக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மெத்தடு மேம். இப்போ எப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, ஒன்றும் இல்லை மேம், ஒரு பெரிய பள்ளத்துல போய் விழ போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் சொல்றோம், நீங்க இப்போ இந்த கல்யாணம் பண்ணினீங்கன்னா அது டிவோர்ஸ்க்கு போகும்னு நாங்கள் சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்க. டிவோர்ஸ்க்கு போகும்னு தெரியுதுல்ல, நீங்க இருபத்தாறுக்கு மேல கல்யாணம் பண்ணுங்க, வேற ஜாதியா இருந்தா பரவாயில்ல மேம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுக்கு உங்களோட ஜெனட்டிக் வந்துட்டு உங்க வீட்டுல பிறக்கிற பெண் பிள்ளைகள் எல்லாமே ஒரு தலைமுறை அடுத்து தலை தூக்க முடியாம விடோவா ஆயிடுறாங்க அப்படின்றது உங்க ஜாதகத்துல இருக்கு. அப்போ நீங்க வேண்டாம், உங்க பொண்ணுக்கு நீங்க வேற மாதிரி பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். அதுக்கு அது வேண்டாம், அதுதான் நம்மளுடைய அட்வைஸ். அதுதான் நீங்க வந்து இது என்னன்னா பரிகாரம்ன்றது முறையில நம்ம சொல்றது கிடையாது. அந்த கால தாமதத்தை ஏற்படுத்திக்கோங்க. இந்த இடத்துல பிரச்சனை இருக்காது இருக்குது, அந்த காலத்தை கடத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை நீங்க தப்பிக்கலாம்.
ஆனா இந்த மாதிரி ஜாதகம் எதுவுமே பார்க்காம ஆஹ் ஒரு பிரச்சனையில மாட்டியிருப்பாங்க ஆல்ரெடி, அவங்க அதுல இருந்து வெளியில வரணும்னா கண்டிப்பா ஏதாவது பரிகாரம் பண்ணாதானே மேம் வெளியில வர முடியும்.
மேம் இப்போ ஒரு வந்துட்டு ஒரு கெட்ட காலம் நடக்குது, அந்த இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் அதனுடைய சூழ்நிலைகள் இருக்க போகுது. எப்பயுமே நம்ம சிரிச்சுட்டே இருக்கோமா, சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கிறோமா கிடையாது. நமக்குள்ளேயே வந்துட்டு ஓராயிரம் குணாதிசயங்கள் இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா எப்ப காலியாகும்னு தெரியாது, எப்ப வந்துட்டு ரொம்ப சிரிச்சுட்டே இருப்போம்னு தெரியாது. அப்ப இந்த ரெண்டு விதமான குணாதிசயம் நமக்குள்ள இருக்கிறது மாதிரி குறிப்பிட்ட கிர கிரகங்கள் வந்துட்டு குறிப்பிட்ட டைம் பீரியட்ல அது பிரச்சனையா மாறும். அதே கிரகம் அதே அதே இடத்துல கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா வேற கிரகம் பாசிட்டிவா தூண்டும் போது அதனோட நிலை இல்லாம போயிடும். நம்ம அதுக்காக போய் நீங்க ஒரு பணத்தை செலவு பண்ணி பரிகாரத்தை பண்ணி எதுவுமே பண்ண வேண்டாமே. அதுக்கான காலதாமதத்தை கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடுற போகுது. ஒண்ணும் இல்லை, நம்ம கையில ஒரு வெட்டுத்தளம் இருக்குங்க, வெட்டுக்காயம் பட்டுருச்சு, நீங்க மருந்து போட்டாலும் போடலாட்டி ஒரு குறிப்பிட்ட நாள் விட்டாலே தானே அது வந்து மூடிக்கும் தானே.
கண்டிப்பா.
இயல்பான நிலை என்னன்னா பிரச்சனையை அதுவே ஏற்படுத்திட்டுச்சு அப்படின்னாலும் அதுக்கான இயல்பு நிலையில தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய நிலை இது மாதிரிதான். இப்ப இந்த கிரகங்கள் போகும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது அப்படின்னா அந்த டைம்ல நீங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஒருத்தன் வந்துட்டு இப்போ ஒரு ஸ்டே இதுலயா போய் நான் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னா இவங்களுக்கு அந்த பணம் பிரச்சனை, ஒரு நண்பர்களால வந்துட்டு ஒரு பிரச்சனை வரப்போகுது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா மாட்டிப்பாருன்னு தெரிஞ்சுன்னா நம்ம அதை சொல்ல போ கணிக்க போறோம். நீங்க இந்த டைம்ல போய் பண்ணாதீங்க சார், இந்த டைம்ல பண்ணீங்கன்னா அது வந்துட்டு நீங்க உங்க நண்பரால ஏமாறுற மாதிரி காட்டுது, நீங்க கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா கடைசியா நம்ம சொல்றேன், அப்படி ஒரு கிளைண்ட் வந்தாங்க மேம், நான் வந்துட்டு ஒரு புதிய தொழில் துவங்க போறேன் அப்படின்னு என்னோட எனக்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாரு. சார் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் ராகு இருக்கு, செவ்வாய் பிரச்சனையா இருக்கு, குரு செவ்வாய் இருக்கு, நீங்க போட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க சார், வேணாம் அப்படின்னு. அப்ப என்ன பண்ணினாரு, இல்லை மேம் நான் ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டுட்டு தான் வந்தேன் அப்படின்னு. அங்க வந்து நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியல சார், பார்த்து கவனமா இருங்க, எல்லாமே பேப்பர் டாக்குமெண்ட்டு, நீங்க ஒரு கூட்டு தொழிலாளியா இருக்கீங்கன்றது, கூட்டு முறையில பண்றீங்கன்றது வேற. பட் ஆனா உங்க உங்களுடைய கண்காணிப்புல எல்லாமே வரணும், பேப்பர் டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்புறேன். கரெக்ட். கடைசியில பார்த்தீங்கன்னா விதின் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல அவர் திருப்பி வந்து நிற்கிறார். நான் போட்ட அமௌண்ட் ஃபுல்லாவே லாஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் சொல்லி நான் நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருந்துருக்கலாம், நான் அடுத்து என்ன பண்ணட்டும்னு வந்து கேட்டேன். அப்போ அந்த கிரகங்கள் நம்ம போகும்போது கொஞ்சம் தள்ளி போட சொல்றோம். அது நிரந்தரம் இல்லை. இப்போ இந்த ஒரு ஆறு மாசம் அவர் கடத்திருந்தாருன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய லாஸ் இல்லை தானே. அதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு எச்சரிக்கை தான் முடியுமே தவிர பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுல இருந்து வெளிவர பரிகாரங்கள் சொல்ல முடியாது.
பரிகாரங்கள் கிடையாது மேம். இப்போ நான் பரிகாரம் பண்ண எல்லாமே மாத்திக்க முடியும்னா இப்போ நாங்களுமே இது எனக்கான பிரச்சனையை நானுமே சரி பண்ணிக்க முடியும் தானே.
கண்டிப்பா.
இப்போ என்னோட பிரச்சனையை நான் வந்து அனுபவிச்சு தானே கிடக்க வேண்டியிருக்கு. எனக்கு உடம்பு முடியல, நான் ஊசி போய் போட்டால் தான் எனக்கு ரெக்கவர் ஆகணும் போது நான் அதை போட்டு அனுபவிக்க வேண்டியிருக்கு இல்லையா? என்னோட வலி வேதனைகளை நான் கட அனுபவிச்சு தான் கிடக்க வேண்டியிருக்கு. அப்புறம் நோய் இல்லாமல் நான் வாழ்ந்துடலாம் இல்லையா?
இப்போ நிறைய காதலர்கள் வந்து உங்களுக்கு உங்ககிட்ட வந்து ஜாதகம் கணிச்சிட்டு போய் அவங்க லவ் சக்சஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க வந்து வேண்டாம் இதை ஸ்டாப் பண்ணிடுங்கன்னு சொல்லியும் ஆஹ் கல்யாணம் பண்ணி பிரிஞ்ச காதலர்கள் இருக்காங்களா உங்க அனுபவத்துல?
நிச்சயமா மேம். இப்போ எப்படின்னா அந்த பையனுக்கு ஆல்ரெடி அஃபயர் இருக்குன்னு எனக்கு தெரியுது. நான் வந்துட்டு அவங்களுக்கு அதை அட்வைஸ் பண்ணுறேன். இல்லை இந்த பையன் வந்துட்டு உங்களுக்கு உண்மையா இல்லை, அந்த பையன் வேற யாரு கூட பழகிட்டு இருக்கான்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணேன். அதை தாண்டி அந்த பொண்ணு போய் மேரேஜ் பண்ணினா கடைசியில் வந்துட்டு அந்த அளவு சக்ஸஸ் ஆகலை. அந்த பொண்ணுக்கே அது தெரிய வரும்போது இப்போ டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கா. அதுக்கான அமைப்புகளும் நிறைய இருக்கு மேம். எல்லா விதமான அமைப்புகளும் பார்த்துருக்கேன். லவ் மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக வரக்கூடிய நபர்கள், அவங்களுக்கான வாழ்க்கைக்கான பிரச்சனைகள், இதில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கான விஷயங்கள்லாம் நிறைய பேர் வராங்க. ஆட்டிசம் சைல்டாக இருக்குது, குழந்தை பேசலை, இதுக்கு என்ன பிரச்சனை மேம், எப்படி சரி பண்ணலாம், இது என்ன மாதிரியான இது இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் எல்லா விதமானதுக்கும் வராங்க மேம்.
அவங்களும் பாதிப்புக்காக தான் கேட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுக்குறீங்க?
இப்போ இந்த குழந்தைக்கு பேசுறதுக்கான தன்மை அவங்க குடும்பத்துல என்ன இருக்கு, ஏன் வந்து இவங்களுக்கு இந்த குழந்தை இவ்வளோ நாள் ஆகுது பேசுறதுக்கு, இவங்க வீ- இன்னும் என்ன பிரச்சனை இருக்கு, அப்போ அதுக்கான டாக்டர்கிட்ட போகணும். வழிமுறைகள் என்னன்றதை நம்ம சொல்றோம். இந்தந்த டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இதுக்கான வழிமுறைகள் இருக்கு, நீங்க அதை வந்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கான நார்மல் லைஃப் இல்லாம போயிடும். அதை என்ன நீங்க பாருங்க, நம்ம அவங்களுக்கு அந்த அட்வைஸ் தான் பண்ணணும். இப்போ நான் வந்து இதுக்கு பதிலாக நான் போய் கோயிலுக்கு போயிட்டு இந்த பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்றதுனால நம்ம சொல்றதுனால அவங்களுடைய வாழ்க்கை மாறாது.
ப்ராக்டிக்கலா ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி தான் பண்ண முடியும்.
நிச்சயமா மேம். இப்போ என்கிட்ட அப்படிதான் எனக்கு வர கிளைண்ட்ஸே சொல்றாங்க மேம், நான் வந்துட்டு எனக்கு மனசு ரொம்ப ரிலாக்ஸேஷன் ஆகும், ஜாதகம்ன்றது பார்க்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய அட்வைஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு, ஒரு my mind relax ஆன மாதிரி இருக்கு, நீங்க பேசாம இனிமேல் கவுன்சிலிங்கும் சேர்த்துன்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பியிருக்கீங்களா உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல மேம்?
நமக்கு ஃபுல்லாவே நான் ஆன்லைன்ல தான் மேம் பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி நிறைய பேர் வந்து பேச இதுக்கு இப்படியே வர்றாங்க. எனக்கு வந்து மனசு ரிலாக்ஸேஷன் வேணும் மேம், எனக்கு ஜாதக ரீதியா எனக்கு அதையும் சொல்லுங்க, பட் என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா பேசுங்க, நாங்கள் அதுக்கு கூட நாங்கள் பேமெண்ட் பண்ணிடுறோம், எனக்கு அந்த ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது, நான் ரொம்ப தனிமையில இருக்கேன் அப்படின்ற கூடிய நபர்களும் இருக்காங்க. இப்போ அவங்க நம்ம பேசிட்டு போகும்போது ரிலாக்ஸேஷனோட போறேன், எனக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. என் சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்ச ஒரு நபர் கூட வந்துட்டு எனக்கு கனெக்ட் பண்ணி கேட்டு அவரோட லைஃபே மாறி இருக்கு மேம். அந்த மாதிரியான நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க.
சூசைட் அட்டம்ப்ட் அப்போ உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்களா மேம்?
உட்காந்துட்டு இருந்தாங்களா, அவர் வந்துட்டு நான் ஏதாவது பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மருந்து இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருந்தேன் மேம். இருக்கவே கூடாது, நமக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்தது. நான் கையில ஃபோன் வச்சிருந்தேன். திடீர்னு உங்களுடைய வீடியோ வந்து பார்த்தோன்னே உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு காலையில ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அவர் கனெக்ட் பண்றாரு. ஏழு மணிக்கு நைட்டெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு மூணு மணிலேருந்து நான் ஏதாவது பண்ணிக்கணும்னு உட்காந்துட்டு இருந்தேன். உங்க நான் எனக்கு அகைன் அகைன் கால் வருது. அந்நேரம் நான் எடுக்கவும் இல்லை. சரி ஒரு ஏழு மணிக்கா நான் எடுத்துட்டு யாருங்க என்னன்னு கேட்குறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினார். பேசிட்டு இவ்வளோதான், இது எனக்கு லைஃப் நல்லா இருக்கும் மாமா, நான் நல்லா வாழ்ந்துருவேன் மேம், அப்போ நான் அப்போ நான் வாழ்றேன் மேம், எனக்கு வேணாம், நான் எடுத்த முடிவை நான் மாற்றிக்கிறேன், இன்னைக்கு நான் உண்மையிலே உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு மேம் தான் காரணம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கூப்பிட்டு வந்து இப்போ எனக்கு அவங்களாம் ஒரு டீம் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிளைண்ட்ஸாக வந்துட்டாங்க.
தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.